மரபணு மாற்று மஞ்சள் வாழைப்பழம் பார்ப்பதற்கு பச்சை வாழைப்பழம் போன்றே சிறிது நீண்டு காணப்படும். மக்களை நோயாளியாக மாற்றியதில் இந்த மரபணு மாற்று மஞ்சள் வாழைப்பழங்களின் பங்கு அதிகம் உள்ளது என்பது நம்மில் பல பேருக்கு தெரியாது. இயற்கையான வாழைப்பழம் பழுத்தால் இரண்டொரு நாட்களில் அழுகிவிடும். இயற்கையான வாழைப்பழங்கள் உடம்பிற்கு சத்தாகவும் மற்ற உணவை செரிமானிக்கவும் பயன்படும். பொதுவாக இயற்கையான வாழை ரகங்களில் நோய் தொற்று ஏற்படும். அப்போது பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தி நோயை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த ரகங்கள் பழுத்தவுடன் நாம் சாப்பிடுவது வழக்கம். பூச்சிக்கொல்லிகளை அழிப்பதற்கு பதிலாக பூச்சிகளை கொல்லும் விஷத்தை வாழை மரத்தின் மரபணுவில் செலுத்துகின்றனர். இதைத்தான் நாம் பிடி வாழை என்று அழைக்கிறோம். கேவிண்டிஷ் என்ற பெயருடன் இந்த மரபணு மாற்று வாழைப்பழம் நம்மூரில் கள்ளத்தனமாக விற்கப்படுகிறது. இப்பழங்களில் விஷத்தன்மை மிக அதிகமாக இருப்பதால் அமெரிக்காவில் இந்த வாழைப்பழம் பயிரிடவோ விற்கவோ அனுமதிக்கப்படவில்லை. இந்தியாவில் சர்வதேச கம்பெனிகள் இந்திய நிறுவனங்களின் துணையுடன் கள்ளத்தனமாக இவ்வகை மரபணு மாற்று கேவிண்டிஷ் வாழைப்பழத்தை பயிரிடவும் விற்பனை செய்யவும் ஆரம்பித்து விட்டனர். இந்த கேவிண்டிஷ் மரபணு மாற்று மஞ்சள் வாழைப்பழம் பெங்களூரு வாழைப்பழம் என்ற பெயரில் சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் விற்கப்படுகிறது. முதலில் சென்னையில் சென்ட்ரல் எழும்பூர் ரயில் நிலையத்தில் பெங்களூரு வாழைப்பழம் என்ற பெயரில் இந்த பிடி வாழைப்பழம் விற்கப்பட்டது. மக்களுக்கோ வியாபாரிகளுக்கோ இதன் கொடூரத்தன்மை பற்றி எதுவும் தெரியாததால் சென்னை முழுவதும் இந்த வாழைப்பழ விற்பனை விரிவுபடுத்தப்பட்டது. மாதக்கணக்கில் வைத்திருந்து விற்றாலும் கெட்டுப்போகாது என்ற ஆசை வார்த்தை கூறி வியாபாரிகள் இந்த மரபணு மாற்று கேவிண்டிஷ் வாழைப்பழத்தை விற்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இதனால் சென்னையில் முக்கிய கம்பெனிகளின் சூப்பர் மார்க்கெட்டுகளில் வாழைப்பழம் மட்டுமே விற்கும் நிலை உள்ளது. மதுரை, சேலம், கோவை, நெல்லை போன்ற நகரங்களில் இந்த பிடி மரபணு மாற்று வாழைப்பழம் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் இதற்கு போதிய வரவேற்பு இல்லை. இந்த மரபணு மாற்று வாழைப்பழம் இயற்கை வாழைப்பழம் போல் ருசியாக இருக்காது. இதனால் மற்ற நகரங்களில் இதனை யாரும் வாங்குவதில்லை. எனவே சென்னையில் அறிவிக்கப்படாத தடை போல் வேறு இயற்கையான வாழைப்பழமே விற்காத வண்ணம் சர்வதேச நிறுவனங்கள் கேவிண்டிஷ் வாழைப்பழம் மட்டுமே விற்கும் வண்ணம் ரகசியமாக சதி செய்துவிட்டன. இதற்கு கார்ப்பரேட் கம்பெனிகள் பெரிதும் உதவியாக உள்ளன. பிடி கத்திரிக்காய்க்கே இன்னும் இந்திய அரசு முழுமையான அனுமதி வழங்கவில்லை. பிடி ரக மரபணு காய்கறி பழங்கள் உயிரை மெல்ல மெல்ல கொல்லும் விஷமாகும். ஒரு முறை மட்டும் காய்த்து கனியாகும். செயற்கையாக மலட்டுத்தன்மை ஆக்கப்பட்ட மரபணு மாற்று காய்கறி பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டால் மலட்டுத்தன்மை ஏற்படுவதோடு கேன்சர், செரிமான கோளாறு, தோல் நோய், சிறுநீரக நோய்கள், அலர்ஜி போன்றவை உண்டாகும். இந்நிலையில் இந்திய அரசிடமோ விவசாய துறையிடமோ பல்கலைக்கழகங்கள் ஆராய்ச்சி சாலைகளிலோ எந்தவித அனுமதியும் பெறாமல் கேவிண்டிஷ் வாழைப்பழத்தை பெங்களூரு வாழைப்பழம் என்ற பெயரால் விற்பனை செய்யப்படுகிறது. இவ்வகை பிடி ரக மரபணு மாற்று வாழையை தொடர்ந்து தோட்டத்தில் பயிர் செய்தால் அந்த நிலத்தில் உள்ள நன்மை செய்யும் புழு, பூச்சிகள், பாக்டீரியாக்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டு அந்த நிலம் எந்த பயிரும் வைக்க முடியாத பாலைவனமாக மாறிவிடும். அதனை உண்ணும் மனித குலமும் பல நோய்களுக்கு ஆளாக நேரிடும். இதனை நாம் புரிந்து கொண்டு இவ்வகை பழங்களை தவிர்த்து உடலுக்கு நன்மை அளிக்கும் இயற்கை வாழைப்பழங்களை உண்டு பயனடைவோம். இந்த தகவலை முடிந்தவரை அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.